தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்குது. ஓமலூர் கோகுல்ராஜ் படுகொலை செய்யப்பட்டார், தருமபுரி இளவரசன் படுகொலை செய்யப்பட்டார், இன்றைக்கு கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் ஊடகத்துல மிகப்பெரிய அளவில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள். விவாதிக்கப்படாத விஷயங்கள் இன்னும் நூற்றுக்கணக்கில் நடந்துகிட்டே தான் இருக்கு. இதன் பிறகு இவ்வளவு கோரிக்கைகள் வச்சுதான் சட்டத்தை நிறைவேற்றணும் என்கிற நிலையில் இந்த தமிழ்நாடு அரசு இருக்கிறதா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்களா என்கிற கேள்வி எழுகிறது. ஆகவே இதை மீண்டும் வலியுறுத்த வேண்டும் என்றுதான் இதுல ஒத்த கருத்துடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளின் தலைவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரை சந்திச்சு இந்த கோரிக்கையை விடுத்திருக்கிறாங்க. சட்ட ஆணையமே ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்கு, உச்ச நீதிமன்றமே ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்கு, பல தீர்ப்புகள்ல அவங்க வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அரசுகள் அதை செய்ய மறுக்கிறது? ஏன்னா ஆணவ படுகொலைகள் நடக்கலையா? நடக்காத ஒண்ணுக்கு எதுக்கு சட்டம் தேவைன்னு சொல்றதுக்கு? நடந்துகிட்டே தானே இருக்கு, நின்ன பாடு இல்லையே. ஜாதி பிளவை, ஜாதி மோதலை, ஜாதி பகையை தூண்டி அரசியல் ஆதாயம் பெறுகிற, அதை மையமாக வைத்து அரசியல் செய்கிற பாமகவோடும் மதத்தை, மத பிளவுவாதத்தை, அதை வெறுப்பு அரசியலை தூண்டி அரசியல் செய்கிற பாஜக இருக்கிற கூட்டணி நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று எங்கள் தலைவர் 2-3 தேர்தல்களுக்கு முன்னாலே அறிவித்து அதன்படிதான் நாங்க செயல்பட்டுட்டு வரோம். இவங்க 2 பேரும் ஒரு காலத்துல சேரதான் போறாங்களே ஒழிய நிரந்தரமாக எதிர் எதிர் திசையில போய் நிக்க போறதா நாங்க கருதல. அப்படின்னா நீங்க அன்புமணி ராமதாஸ் மாதிரி வேற யாராவது ஒரு சின்ன பிரச்சனை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கட்சியில இருந்திருக்க முடியுமா? ராமதாஸ் நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாரா? ஏன் இதுவரை அன்புமணி மேல நடவடிக்கை எடுக்கல? பேசுறாரு, கருத்து சொல்றாரு, அவரு எதிர்த்து பேசுறாரு, அதெல்லாம் இருக்கட்டும். அன்புமணி நீக்கப்பட்டாருன்னு சொல்ல முடியுது அவரால? அவர்கிட்ட அரசியல் கத்துக்கிட்டு அவருடைய மகனா இருந்து அவருடைய கொள்கைகளை உள்வாங்கி வந்திருப்பவர் தான் அன்புமணி. ஒரு விஷச்செடியில் ஒரு நலம் தரும் கனி காய்க்க முடியாது. ராமதாஸ் விசைச்செடி என்று சொன்னால் அன்புமணி அந்த விஷம் கொண்ட ஒரு கனியாதான் இருக்க முடியும். அவங்க இந்த சமூகத்தில் விதைத்த இந்த மோசமான விஷயங்கள் இன்றைக்கும் இந்த சமூகத்தை பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
etamil News பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு சிறப்பு விருந்தினர் விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய திரு ரஜினிகாந்த் சார் தான் இணைந்திருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம்.
சார், இன்றைய தினம் கூட்டணி கட்சிகள், திராவிட முன்னேற்ற கழகத்தோட கூட்டணி கட்சிகள் எல்லாம் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்களை திடீர் ஒரு சந்திப்பு ஏற்பட்டிருக்கிறது. கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தலைவர்கள் பி. சண்முகம், அதே போல முத்தரசன் அவர்கள், அதைத் தொடர்ந்து திரு திருமாவளவன் அவர்களும் அந்த சந்திப்பில் இடம்பெற்றிருந்தார். குறிப்பிடப்படக்கூடிய விஷயம் என்பது ஆணவ படுகொலைக்கு தனி சட்டம் இயற்ற வேண்டும் என்ற ஒரு வலியுறுத்தி இந்த கூட்டம் என்பது நடத்தப்பட்டிருக்கு. இந்த சந்திப்பினுடைய மற்ற பின்னணிகள் என்ன?
அதுதான் நீங்க தான் சொல்லிட்டீங்களே, ஆணவ கொலைகளை வந்து தடுக்கிறதுக்கான ஒரு சிறப்பு சட்டம் வந்து இயற்றணும் அப்படிங்கிறது தான் முக்கியமான கோரிக்கை. இந்த கோரிக்கை வந்து விடுதலை சிறுத்தைகள் கட்சி பல ஆண்டுகளாக வந்து நாங்க வச்சுட்டு வர்றோம். கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல இந்த கோரிக்கையை நாங்க வச்சுட்டு வந்தாலும் கூட, தமிழ்நாட்டுல மாறி மாறி ஆட்சியில இருக்கிற திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கலாம், இதற்கு முன்பு ஆட்சியில இருந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமா இருக்கலாம், இது குறித்து அவர்களுக்கு கொஞ்சம் கிஞ்சித்தும் அக்கறை இல்லைங்கிற ஒரு சூழல் தான் நிலவிக்கிட்டு இருக்கு. தொடர்ச்சியாக ஆணவ படுகொலைகள் நடந்துகிட்டே இருக்கு. ஓமலூர் கோகுல்ராஜ் படுகொலை செய்யப்பட்டார். அதற்கு முன்பு தருமபுரி இளவரசன் படுகொலை செய்யப்பட்டார். உடுமலைப்பேட்டை சங்கர் படுகொலை செய்யப்பட்டார். இன்றைக்கு வந்து கவின் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். இதெல்லாம் வந்து ஊடகத்துல மிகப்பெரிய அளவில் விவாதிக்கப்பட்ட விஷயங்கள். விவாதிக்கப்படாத விஷயங்கள் இன்னும் நூற்றுக்கணக்கில் வந்து நடந்துகிட்டே தான் இருக்கு. வெளிச்சத்துக்கு வராத செய்திகளும் இருக்கு. இப்ப இதை தடுப்பதற்கு உரிய சட்டத்தை ஸ்பெஷல் ஆக்ட் வந்து சிறப்பு சட்டம் வந்து இயற்றணும்னு சொல்லிட்டு 2010லயே விமன் கமிஷனே ரெக்கமெண்டேஷன் கொடுத்திருக்கிறாங்க. அந்த நேஷனல் விமன் கமிஷன், தேசிய பெண்கள் ஆணையம், அவங்களுடைய பரிந்துரையை கொடுத்திருக்காங்க. அது மட்டுமல்ல, 2012ல தேசிய சட்ட ஆணையம் வந்து நேஷனல் லா கமிஷன் சொல்லுவாங்கல்ல, இந்த தேசிய சட்ட ஆணையம் உரிய பரிந்துரைகளை வந்து மத்திய ஒன்றிய அரசுக்கு கொடுத்திருக்கிறாங்க. அது மட்டுமல்ல, பல்வேறு உச்ச நீதிமன்ற தீர்ப்பு, உயர் நீதிமன்ற தீர்ப்புகள் வந்து இது குறித்து வந்து வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக ஆறுமுக சேர்வைங்கிற வழக்குல இதற்கு ஒரு சிறப்பு சட்டம் தேவை என்கிற ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுத்திருக்காங்க. மார்க்கண்டே கட்ஜு வந்து தீர்ப்பை கொடுத்திருக்கிறாரு. நம்மளோட தமிழ்நாட்டிலிருந்து சென்னை உயர் நீதிமன்றத்திலிருந்து உச்ச நீதிமன்ற நீதிபதியாக வந்து இருந்து ஓய்வு பெற்ற திரு மாண்புமிகு we. Ramasubramanian அவர்கள் மிக தெளிவான விரிவான வந்து வழிகாட்டுதல்களை அவருடைய தீர்ப்பிலையும் கொடுத்திருக்காரு. அவர் உச்ச நீதிமன்ற நீதிபதியாக இருந்த போது சக்தி வாகினி என்கிற வழக்கிலும் கூட ஒரு இந்த சிறப்பு சட்டம் வேண்டும் என்று நிறைவேற்ற வேண்டும் என்கிற அந்த உத்தரவும் வந்து வழங்கப்பட்டிருக்கிறது உச்ச நீதிமன்றத்தால். இப்ப இவ்வளவு வந்து சட்ட பரிந்துரைகள் இருந்த போதும், உச்ச நீதிமன்ற தீர்ப்புகள் இருந்த போதும், இது குறித்து இங்கே திராவிட மாடல் ஆட்சி நடைபெறுகிறது என்று சொல்லக்கூடிய தமிழ்நாட்டில் கூட இதற்கு இவ்வளவு போராட்டம் நடத்த வேண்டிய சூழல் இருப்பது என்பது வேதனைக்குரியதாக இருக்கிறது. ஆகவே தான் இதை வந்து இதற்கு பிறகும் இதை வந்து தள்ளி போடக்கூடாது. எவ்வளவு கொடூரமான கொலை பாருங்க. அவன்கிட்ட நல்லா பேசி பழகி சின்ன வயசுல இருந்து அந்த சுர்ஜித்து பழக்கப்பட்ட பையன்னு சொல்றாங்க அந்த கவினுக்கு. அந்த பொண்ணு சுபாஷினியும் கவின் செல்வ கணேஷும் கிட்டத்தட்ட 10 ஆண்டுகளுக்கு மேல ஒரே பள்ளியில படித்த நண்பர்கள். அவங்க கூட இவன் வந்து ஜூனியரா இருந்தாலும் கூட இவனும் இந்த சுர்ஜித்தும் வந்து அவருக்கு அவங்க கூட, அதாவது கவின் கூட ரொம்ப நெருக்கமா இருந்தவன், கடைக்கு ஹோட்டலுக்கு எல்லா விதத்திலையும் வந்து நெருக்கமா இருந்த பையன்னு சொல்றாங்க. அப்ப இப்படி ஒரு அசம்பாவிதம் வந்து ஏற்கவே முடியாத ஒரு அசம்பாவிதம் நடந்திருக்கிறது. இதன் பிறகு இவ்வளவு கோரிக்கைகள் வந்து வச்சுதான் சட்டத்தை நிறைவேற்றணும் என்கிற நிலையில் இந்த தமிழ்நாடு அரசு இருக்கிறதா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் இருக்கிறார்களா என்கிற கேள்வி எழுகிறது. ஆகவே இதை மீண்டும் வலியுறுத்த வேண்டும் என்றுதான் இதுல ஒத்த கருத்துடைய விடுதலை சிறுத்தைகள் கட்சி, இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி ஆகிய கட்சிகளின் தலைவர்கள் இன்றைக்கு முதலமைச்சரை சந்திச்சு இந்த கோரிக்கை விடுத்திருக்கிறாங்க. கோரிக்கையின் மீது பரிசீலனை நடத்துவதாக முதலமைச்சர் சொல்லியிருக்கார். அதே நேரத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் வர 9ஆம் தேதி சென்னையில நம்ம எங்கள் தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் தலைமையில ஒரு மாபெரும் போராட்டம் ஆணவ படுகொலைகளுக்கு எதிராக சிறப்பு சட்டத்தை இயற்ற வலியுறுத்தி நடைபெற இருக்கிறது. அதே போல ஆகஸ்ட் 11ஆம் தேதி, 9ஆம் தேதிக்கு தலைவர் தலைமை நடக்குது. ஆகஸ்ட் 11ஆம் தேதி தமிழ்நாட்டில் இருக்கிற அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பில் இந்த ஆணவ படுகொலைகளை தடுப்பதற்கான சிறப்பு சட்டம் இயற்ற வலியுறுத்தி போராட்டம் நடைபெற இருக்கிறது. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் ஒரு மேலிட பொறுப்பாளர் கலந்துக்கிறாங்க. நான் கூட கரூர்ல கலந்துகிட்டு அதுல உரையாற்ற இருக்கிறேன்.
ஓகே சார், இப்போ இது தொடர்பாக தொடர்ந்து பல கோரிக்கைகள், பல போராட்டங்களை வந்து விடுதலை சிறுத்தைகளும் கட்சிகளும் சரி, அதே போல கம்யூனிஸ்ட் கட்சிகளும் தொடர்ந்து கோரிக்கை வைக்கிறாங்க. இந்த தினம் பிரஸ் மீட்ல கூட தோழர் சண்முகம் அவர்கள் என்ன சொன்னார் அப்படின்னா, ராஜஸ்தான்ல இருக்கு, வட மாநிலங்கள்ல கூட ஒரு சில மாநிலங்கள்ல சிறப்பு சட்டங்கள்லாம் இருக்கு, தமிழ்நாட்டிலும் அது போல ஒரு சட்டங்கள் வந்து இயற்றப்பட வேண்டும் என்று ஒரு அழுத்தமான ஒரு வலியுறுத்தலை வந்து வலியுறுத்துறதை நம்மளால பார்க்க முடியுது. திருமாவளவன் ஐயா அவர்களும் வந்து வலியுறுத்தி பேசினார். திராவிட முன்னேற்ற கழகம் தொடர்ந்து இது சம்பந்தமான தொடர் கதையாக இருந்து கொண்டிருக்கிறது. இந்த ஆணவ படுகொலை சம்பந்தமாக இருக்கும் இந்த வன்முறை சம்பவங்கள், இவர்களுக்கெல்லாம் கோரிக்கைகள் நம்ம முன்வைக்கிறோம். தொடர்ந்து திருமாவளவன் அவர்கள் வந்து தொடர்ந்து இதை ஒரு பிரச்சாரமாகவே தொடர்ந்து வலியுறுத்திட்டே வர்றாரு. ஆனாலும் செவி சாய்க்க மறுக்கிறதா? ஏன் வந்து இதற்கான ஒரு சிறப்பு சட்டத்தை கொண்டு வர்றதுக்கு என்ன சிக்கல் இருக்கிறது? சட்ட ரீதியில் ஏதேனும் சிக்கல் இருக்கிறதா? மத்திய அரசோட தலையீடு வேண்டுமா? என்ன சிக்கல் சார்?
இல்ல, ஒன்றிய அரசு இதனை இயற்ற வேண்டும் என்பது நியாயமானது, சரியானது, சட்டப்பூர்வமானது. ஒன்றிய அரசு இயற்றணும். ஏன்னா SC/ST என்கிற அந்த விஷயத்து மட்டும் இல்ல, ஆணவ படுகொலைகள் என்பது ஹானர் கில்லிங்கிறது எல்லா சமூகத்திலும் இன்னைக்கு நடக்குது. யாரையாவது வந்து கோத்திர மாதிரி திருமணம் செஞ்சா கா பஞ்சாயத்துன்னு நடத்துறாங்க. பீகார், உத்தரப்பிரதேசம் போன்ற ஹரியானா போன்ற பகுதிகளில் கா பஞ்சாயத்து என்னன்னா ஒரே சமூகமாக இருப்பாங்க, ஒரே சாதியா கூட இருக்கிறாங்க. அவங்க கோத்திரம் வேற வேறையா இருக்குது. அது அந்த கோத்திரத்துல நீ அந்த கோத்திரத்தை சார்ந்தவன் அந்த கோத்திரத்துக்குள்ளேயே திருமணம் செய்து கொள்ளக்கூடாது அல்லது வெளியே திருமணம் செய்து கொள்ளக்கூடாது. அப்படி செஞ்சுக்கிட்டாங்கன்னா அவங்கள வந்து கா பஞ்சாயத்து என்று சொல்லப்படக்கூடிய கட்ட பஞ்சாயத்துல நிறுத்தப்பட்டு அவர்கள் வந்து தண்டனை வழங்கப்படுகிறது. அவர்களுக்கு கொலை நடக்கிறது.
இது வட மாவட்டங்களில் மட்டுமல்ல, தென் மாவட்டங்களிலும் இன்னைக்கு வந்து நடந்துகிட்டு இருக்கிறத நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இப்ப இதை சட்டம் இயற்றணும் அப்படிங்கிறது, அதாவது சட்ட ஆணையமாக இருந்தாலும் உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்பா இருந்தாலும் அது வந்து ஒன்றிய அரசுக்கு நேரடியாக பொருந்தும், மாநில அரசுகளுக்கும் பொருந்தும். இப்போ ஒன்றிய அரசே இந்த சட்டத்தை இயற்ற வேண்டும். குறிப்பா வந்து கௌரவ கொலை என்பது சாதி கடந்து நடக்குது. இப்ப ஒரு தலித்து, அதாவது மணமகன் மணமகள், அதாவது திருமணம் செய்துக்கிற தம்பதியில ஒரு தரப்பு தலித்தா இருந்தாதான் இந்த கொலை நடக்குதுன்னு இல்ல, ரெண்டு தரப்புமே வந்து பிற்படுத்தப்பட்ட சமூகமாக இருந்தாலும் கூட இந்த கொலை நடக்குது. அல்லது வந்து வேற வேற மதத்தை சார்ந்தவர்களா இருந்தா இந்த கொலை நடக்குது. இதுக்கு பேர் ஹானர் கில்லிங்னு ஆங்கிலத்துல சொல்றாங்க. ஹானர் கில்லிங்னு என்ன அர்த்தம்? கௌரவத்தை பாதுகாப்பதற்கு கொலைன்னு சொல்லப்படுது. இந்த வார்த்தையே தப்புன்னு சொல்லிதான் ஆணவ படுகொலைன்னு நம்ம தமிழ்நாட்டுல வந்து சொல்றோம். ஆனர் என்பது என்ன? எது ஆனர்? இதெல்லாம் வரட்டு கௌரவம். அதாவது சட்டம், இந்திய அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுகிறது? ஒரு வயது வந்த பெண்ணும் ஒரு வயது வந்த ஆணும் எந்த சாதியை சார்ந்தவர்களா இருந்தாலும், அவங்க வெவ்வேறு சாதியா இருந்தாலும் வெவ்வேறு மதமா இருந்தாலும் அந்த அவர்கள் இணைந்து வாழ்வதற்கு, திருமண வாழ்வை மேற்கொள்வதற்கு தடையில்லை என்று சொல்லுகிறது. அப்படி இருக்கும்பொழுது கௌரவம், குடும்ப கௌரவம் அல்லது சாதி கௌரவம் அல்லது வந்து கோத்திரம் கௌரவம் அப்படிங்கிற பெயர்ல இந்த படுகொலைகள் நடப்பது என்பது அரசியலமைப்பு சட்டத்திற்கே விரோதமானது. ஆகவே வந்து இதை இயற்றுகிற கடமையும் வந்து பொறுப்பும் ஒன்றிய அரசுக்கும் இருக்கிறது, மாநில அரசுகளுக்கும் இருக்கிறது.
மத்திய அரசுக்கும் உண்டுன்னு சொல்ல வரீங்க.
ஆகவே சட்டப்படி எந்த ஒரு தடையும் கிடையாது. இவர்களுக்கு மனத்தடை இருக்கிறது. இவர்களுக்கு வந்து சமூகத்தை, அதாவது என்ன நினைக்கிறாங்கன்னா, சில கட்சிகள் என்ன நினைக்குதுன்னா, நாம அப்படி வந்து சட்டம் இயற்றிட்டோம்னா இத பிற்படுத்தப்பட்டவர்களுடைய கோபத்துக்கு ஆளாவோமோ, அல்லது இதுக்கு எதிரான மனநிலை கொண்டவர்கள், அதாவது இந்த சாதி கலப்பு திருமணம் இருக்கு இல்லையா, இந்த என்ன சொல்றது, சாதி மறுப்பு திருமணங்கள், இந்த திருமணத்துக்கு எதிராக இருக்கிற சமூகங்களுடைய வாக்குகள் பெற முடியாம போயிடுமோ, இவர்களுடைய வெறுப்பை நாம வந்து சம்பாதிக்க நேருமோ, பகையை சம்பாதிக்க நேருமோ என்கிற அச்சம் கூட இதுக்கு காரணமா இருக்குன்னு நாங்க குற்றம் சாட்டுறோம். ஆகவே சட்டத்தில் எந்த தடையும் கிடையாது உங்களுக்கு. சட்டம் இவர்களை வந்து ஏற்றுவதற்கு தான் வழிவகுக்குது. சட்ட ஆணையமே ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்கு, உச்ச நீதிமன்றமே ரெக்கமெண்டேஷன் பண்ணிருக்கு, பல தீர்ப்புகள்ல வந்து அவங்க வழிகாட்டுதல் கொடுத்திருக்கிறாங்க. ஏன் அரசுகள் அதை செய்ய மறுக்கிறது? ஏன்னா ஆணவ படுகொலைகள் நடக்கலையா? நடக்காத ஒண்ணுக்கு எதுக்கு சட்டம் தேவைன்னு சொல்றதுக்கு? நடந்துகிட்டே தானே இருக்கு, நின்ன பாடு இல்லையே. தமிழ் வந்து இந்தியா முழுக்க நடக்குது, கேரளாவில் நடக்குது, கர்நாடகாவில் நடக்குது, ஹரியானாவில் நடக்குது, பஞ்சாப்ல நடக்குது, தமிழ்நாட்டில் நடக்குது. இந்த இந்தியா முழுக்க நடக்கும் பொழுது இதை இந்த சட்டத்தை இயற்றுவதற்கான பொறுப்பும் கடமையும் ஒன்றிய அரசுக்கு இருக்கா இல்லையா? ஏன் இயற்ற மறுக்கிறாங்க? ஏன் தமிழ்நாடு ஒவ்வொரு மாநிலமும் கூட வந்து ஸ்டேட் லிஸ்ட்னு இருக்கு. அந்த ஸ்டேட் அதாவது என்னன்னா இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல 3 பட்டியல்கள் இருக்குது. அதாவது என்ன, மாநில அரசுகள் சட்டம் இயற்ற வகையறைகள் இருக்குது, அதுதான் ஸ்டேட் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. மத்திய அரசு ஒன்றிய அரசு சட்டம் இயற்றுவதற்கு சில வகையறைகள் இருக்குது, சில லிஸ்ட் இருக்கு, அதுதான் சென்ட்ரல் லிஸ்ட்னு சொல்லுவாங்க. மத்திய அரசு, ஒன்றிய அரசு, மாநில அரசு ரெண்டும் சேர்ந்து அல்லது ரெண்டும் பொதுவாகவே அவங்களும் சட்டம் இயற்றிக்கலாம், மாநில அரசு சட்டம் இயற்றிக்கலாங்கிற ஒரு கன்கரண்ட் லிஸ்ட், பொது பட்டியல்னு சொல்லுவாங்க. இப்போ இதை இந்த ஆணவ படுகொலைக்கு எதிராக சட்டம் இயற்றுவதற்கு ஒன்றிய அரசுக்கும் கடமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது, மாநில அரசுகளுக்கும் கடமை இருக்கிறது, உரிமை இருக்கிறது. அப்படி இருக்கும்போது ஏன் வந்து ஒன்றிய அரசும் ஏற்ற மறுக்கிறது, மாநில அரசுகளும் ஏற்ற மறுக்கிறது என்பதுதான் எங்களுடைய கேள்வி. அதாவது சட்டத்தில் எந்த தடையும் கிடையாது, இவர்களுக்கு மனதில் தடை இருக்கிறது அல்லது அரசியல் லாப நட்ட கணக்குகள் பார்த்து இந்த சட்டத்தை இயற்றுவதற்கு இவர்கள் தயக்கம் காட்டுகிறார்கள் என்பதுதான் இதுல வந்து நாங்க முன்வைக்கிற குற்றச்சாட்டு.
இதுல குறிப்பா வாக்கு அரசியல் தான் வந்து மிகப்பெரிய தடைகளா இருக்குங்கிற ஒரு விஷயத்த நீங்க சொல்றீங்கன்னு நான் உள்வாங்கிக்கிறேன் சார். இப்போ அடுத்தபடியாக இந்த விசிட்டுக்கு பிறகு ஒரு தனியார் நாளிதழ் அதுல உங்களுடைய இந்த ஆர்டிகல் வந்து நான் படிக்க நேரிட்டது. அந்த ஆர்டிகல்ல என்ன போடுறாங்க அப்படின்னா, குறிப்பாக இந்த கூட்டணி கட்சிகளுக்கு சில நெருக்கடிகளும் வந்து துவங்கி இருக்கு. குறிப்பாக இந்த முதலமைச்சர் அவர்கள் மருத்துவமனையிலிருந்து டிஸ்சார்ஜ் செய்து வந்த பிறகு தொடர்ந்து பல கட்சியினரும் வந்து அவரை வந்து சந்திச்சாங்க. மரியாதை நிமித்தமான சந்திப்பாக, உடல்நலம் சம்பந்தமான சந்திப்பாக இருந்தாலும் அதை தாண்டி அது வந்து அரசியல் கணக்குகளும் இருக்கு என்று கூறப்படுகிறது. உதாரணமாக அம்மையார் பிரேமலதா அவர்களுடைய விசிட்டாக இருக்கட்டும், திரு OPS அவர்களுடைய விசிட்டாக இருக்கட்டும், மருத்துவர் டாக்டர் ராமதாஸ் ஐயா அவர்களுடைய இந்த தொலைபேசி மூலியமாக பேசிய விவகாரமாக இருக்கட்டும், இவைகள் எல்லாம் நிச்சயமாக அரசியல் இருக்கிறது, இது வந்து மரியாதை நிமித்தமும் தாண்டி அப்படின்ற ஒரு விஷயம் சொல்லப்படுது. திரு மு க ஸ்டாலின் அவர்கள், நீங்கள் உங்க ஒரு பக்கம் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணி கட்சிகள் இன்டாக்டாக தொடர்ந்து வெற்றி பெற்று ஒரு அணியாக இருந்தாலும் கூட அவ்வப்போது சில அதிருப்திகளும் அவ்வப்போது எழுப்பப்படுவது உண்டு. அதற்கு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் உங்களுக்கு மெசேஜ் கொடுக்கிறார், இந்த கூட்டணி கட்சிகள் எங்களுக்கு இங்கு ஒரு ஆப்ஷன்ஸும் இருக்கு அப்படின்றது போல அப்படின்ற ஒரு உங்களுக்கு ஒரு நெருக்கடி மறைமுகமாக தருகிறார் என்ற ஒரு செய்தி அந்த இதுல இடம்பெற்றிருந்தது. இந்த கருத்து பற்றி உங்களுடைய கருத்து என்ன சார்?
இல்ல, அப்படியெல்லாம் நாங்க பார்க்கல. அதாவது என்னன்னா, நாங்க எங்களுடைய உரிமைகளுக்காக குரல் கொடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம். நான் பர்டிகுலரா விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சொல்றோம், கம்யூனிஸ்டுகள் கூட என்னுடைய கருத்துக்கு பொருத்தமானவர்கள் தான். அதாவது என்னன்னா, தமிழ்நாட்டுல எங்க மக்கள் விரோத செயல்கள் நடந்தாலும் அதற்கு எதிராக குரல் கொடுப்பதில் எந்த தயக்கமும் இல்லை. நீங்க 2021 திராவிட முன்னேற்ற கழக தலைமையிலான அரசு பதவியேற்ற பிறகு அதிகமான போராட்டங்களை தமிழ்நாடு முழுவதும் நடத்தியவர்கள் விடுதலை சிறுத்தைகள் கட்சி தான். எல்லா பிரச்சனைகளுக்காகவும் நாங்க வந்து போராட்டங்கள் நடத்தியிருக்கிறோம். அது வேங்கை வயல் பிரச்சனையா இருக்கலாம், அல்லது வந்து இப்ப ஆணவ படுகொலைகளா இருக்கலாம், அல்லது மது ஒழிக்க வேண்டும் என்கிற அந்த மது ஒழிப்பு மாநாடாக இருக்கலாம், அல்லது ஸ்ரீமதி நம்ம கள்ளக்குறிச்சி மாணவி ஸ்ரீமதி அந்த இறப்பு சம்பவமாக இருக்கலாம். நாமக்கல்லில் ஒரு காவலாளி, இரவு காவலாளி அடித்து கொல்லப்பட்ட சம்பவமாக இருக்கலாம். இப்படி வந்து நீங்க பாத்தீங்கன்னா இது எல்லாமே ஒன்று, அதாவது மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்கிற அல்லது மாநில அரசுக்கு எதிர்த்து, தமிழ்நாடு அரசை எதிர்த்து நடத்திய போராட்டங்கள் தான், மாநாடுகள் தான். அப்படி இருக்கும் பொழுது நாங்க என்னைக்கும் கூட்டணியில இருக்கிறோம் என்பதற்காக மக்கள் பிரச்சனைகளில் நாங்கள் கண்டு காணாமல் இருந்ததில்லை. இதுக்கு முன்பு இருந்ததில்லை, இருந்து இதுக்கு பிறகு இருக்க போறதில்லை. அதனால வந்து ஒரு அதிருப்தி ஏற்படும் என்பது குறித்து எங்களுக்கு கவலை இல்லை. அந்த அதிருப்தியை நாங்க வந்து வெளியிட்டுக்கிட்டு தான் இருக்கிறோம். எங்க தலைவர் டாக்டர் எழுச்சி தமிழர் வெளிப்படுத்திக்கிட்டு தான் இருக்கு. அரசியல் லாப நட்ட கணக்குகள் எங்களுக்கு ஒரு விஷயமே கிடையாது. இம்மெட்டீரியல். அது எங்களுக்கு ஒரு தேர்தல் ஆதாய நோக்கோடு நாங்கள் அரசியல் நடத்துபவர்கள் அல்ல. நாங்கள் கொள்கைக்காக இருப்பவர்கள். நாங்கள் புரட்சியாளர் அம்பேத்கர், தந்தை பெரியார், காரல் மார்க்ஸ் ஆகியோருடைய தத்துவ வழியில் நாங்கள் வந்து மக்களுக்காக இயக்கம் நடத்தி கொண்டிருப்பவர்கள். அரசியல் லாபம் மட்டுமே அல்லது வந்து தேர்தல் லாபம் மட்டுமே குறிக்கோளாக சில கட்சிகள் இருக்கலாம், அது அவங்களுடைய விஷயம். நாங்க அப்படி கிடையாது. எல்லா கட்சியும் தேர்தல் நோக்கி வந்து நீங்க வேலைகளை தொடங்கிட்டாங்க, பயணங்களை தொடங்கிட்டாங்க. இப்போ வந்து தமிழகத்தை மீட்போம், மக்களை காப்போம்னு கூட எடப்பாடி பழனிசாமி போறாரு. இன்னும் பல கட்சிகள் வந்து தேர்தல் பயணத்தை எல்லாம் தொடங்கி, நாங்க இதுவரையும் தேர்தலை பத்தி வந்து அந்த பயணியே நாங்க போகல. நாங்க மக்களுக்காக தான் போராடிட்டு இருக்கிறோம். இன்னைக்கும் போராட்ட களத்துல நாங்க நிக்கிறோம். அதனால வந்து எங்களுடைய நியாயத்தை நாங்கள் போராடுவதை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் உணர்ந்திருக்கிறார். ஆகவே அதை வந்து அவர் அனுமதிக்கிறார்.
ஓகே.
அதுல ஒண்ணும் மாற்று கருத்து இல்ல. அவருக்கு அதிருப்தி வரும் என்பதற்காக நாங்கள் நிறுத்திக் கொள்வதில்லை. அவர் அதிருப்தி அடைஞ்சு எங்கள்கிட்ட வந்து கடுமையா வந்து நடந்துகிட்டதும் இல்லை. அது எங்களுடைய உரிமை என்பதை அவரும் அங்கீகரிக்கிறார். நாங்களும் மக்களுக்கான உரிமைகளுக்காக, நாங்கள் பாதுகாப்புக்காக நாங்கள் போராடிக்கிட்டு இருக்கிறோம். இதுல பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் வந்து சந்திச்சாலும் சரி, அல்லது ஓபிஎஸ் வந்து சந்திச்சாலும் சரி, அல்லது டாக்டர் ராமதாஸ் அவர்கள் தொலைபேசியில உரையாடினாலும் சரி, அது வந்து அதுல எல்லாத்துலயும் அரசியல் இருக்கிறதா நாங்க பார்க்கலாம். அப்படி இருந்தாலும் அது குறித்து எங்களுக்கு கவலை இல்லை.
ஓகே.
நாங்க எங்களுக்கு ஒரே நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இங்கே மதவாத சக்திகள், குறிப்பாக பிஜேபி, RSS சங்க பரிவாரங்கள் தமிழ்நாட்டை கபலீகரம் செய்துவிடக் கூடாது, கால் ஊன்ற விடக் கூடாது என்பதுதான் எங்களுடைய முதன்மையான வந்து நோக்கம், முதன்மையான வந்து அரசியல் களத்தில் நாங்கள் வைக்கிற வந்து கருத்துன்னு வச்சுங்களேன். இப்ப பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் திமுக கூட்டணிக்கு வராங்க அப்படின்னா எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
ஓகே.
ஓபிஎஸ் திமுக கூட்டணிக்கு இணைகிறாருனாலும் எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அவங்க வர்றதுனால எங்களுக்கு சீட்டு போயிடுமோ அல்லது வந்து எங்களுக்கு தொகுதி குறைஞ்சிரும் அப்படியெல்லாம் நாங்க கவலைப்படலை.
ம்.
நாங்கள் தொகுதிக்கு நோட்டுக்காகவும் சீட்டுக்காகவும் இருப்பவர்கள், நாங்கள் கொள்கைக்காக இருப்பவர்கள், நாட்டுக்காக இருப்பவர்கள், நாட்டு மக்களுக்காக இருப்பவர்கள். ஆகவே அப்படி வருவார்கள் என்று சொன்னாலும் அதை வரவேற்கிற நிலையில் தான் நாங்கள் இருக்கிறோம். எங்க தலைவர்கள் எழுச்சி தமிழர் கூட 2 நாளைக்கு முன்னாடி அதுக்கான வரவேற்பை கூட சொல்லிட்டார்.
ஆமா.
OPS வருவது என்பது வரவேற்கத்தக்கதுதான். பிரேமலதா விஜயகாந்த் அவர்கள் தேமுதிக வந்துச்சுன்னு சொன்னாலும் வரவேற்கத்தக்கதுதான். கூட்டணி குறித்து முடிவெடுக்கிற வந்து உரிமை என்பது கூட்டணியின் கட்சியினுடைய தலைவருக்கு இருக்கு. கூட்டணியுடைய தலைவர் யாரு? திமுகவுடைய தலைவர் வந்து முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அவர்கள். அப்படி இருக்கும் பொழுது அவருடைய உரிமையிலையும் நாங்க போய் தலையிட முடியாது. எங்களுக்கு ஏற்கத்தக்கதாகவும் அது இல்லை, நாங்க ஏற்றுக்கொள்ளதான் செய்யறோம். ஆனால் என்னன்னா, பாமக வந்து சேர்ந்துச்சுன்னு சொன்னாக்கா அது நாங்க வந்து பரிசீலிப்போம். எங்க தலைவர் வந்து பரிசீலிப்பாரு. நிச்சயமா அது குறித்து முடிவு நாங்க போவோம்.
இறுதியான ஒரே கேள்வி சார், அது சம்பந்தமா சார் ஒரே கேள்வி. இப்போ பாமகல ஒரு ஃபேக்ஷன் ஏற்பட்டிருக்கு சார், கடுமையான ஒரு பிளவு, கடுமையான ஒரு போர் வந்து ஏற்பட்டிருக்கு தந்தை மகனுக்கு இடையே. இப்போ இந்த விவகாரத்துல திரு அன்புமணி அவர்கள் அக்ரெசிவா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியை வந்து விமர்சனம் செய்கிறார். தன்னுடைய அந்த அதிருப்தியை வந்து அவ்வப்போது வெளிப்படுத்தி கொண்டிருக்கிறார். மற்றொரு புறம் அவருடைய தந்தையார் மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து எந்த ஒரு பெரிதாக இந்த திராவிட முன்னேற்ற கழக அரசை சமீப காலகட்டத்தில் பெரிதாக விமர்சனம் செய்ததாக நம்மளால் பார்க்க முடியவில்லை. ஒரு பக்கம் முதலமைச்சர் அவர்களோடு அந்த தொலைபேசியில் கூட அழைத்து பேசியதாக கூட தகவல்கள். அதே போல ராமதாஸ் ஐயா இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கூட்டணிக்கு ஒருவேளை அவர் விரும்பினால், வர விரும்பினால், முதலமைச்சர் அவர்களும் செவி சாய்த்தால் ஓகே நீங்க வரலாம் அப்படின்ற பொழுது விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் நிலைப்பாடு என்னவாக இருக்கும் என்பதுதான் மிகப்பெரிய கேள்வியாக இருக்கிறது. மூத்த பத்திரிகையாளர் பலரிடமும் நாம் விசாரித்த பொழுது அவர்கள் கூறிய ஒரு கருத்து, இதற்கு நீங்கள் விளக்கம் கூறலாம். விசிகா சற்று காம்ப்ரமைஸ் செய்வது போல எனக்கு தோணுகிறது. ஏனென்றால் உங்களுடைய பொதுச் செயலாளர் கூடிய திரு ரவிக்குமார் நாடாளுமன்ற உறுப்பினர் அவர்கள் ஒரு சாஃப்ட் கார்னர்ல தான் வந்து மருத்துவர் ஐயாவை டீல் பண்றாரு. சோ ஒரு காம்ப்ரமைஸ் செய்வதற்கான வாய்ப்புகளும் இருக்கு மருத்துவர் ஐயாவோட ஃபேக்ஷன் வந்துச்சுன்னா அப்படின்னு சொல்லப்படுது. நிறைவான கருத்து, இப்படி ஒரு கூட்டணி அமைவதற்கான வாய்ப்பு.
எங்களுடைய நிலைப்பாடு சார் வந்து ஜாதியவாத, ஜாதியை, ஜாதி பிளவை, ஜாதி மோதலை, ஜாதி பகையை தூண்டி அரசியல் ஆதாயம் பெறுகிற, அதை மையமாக வைத்து அரசியல் செய்கிற பாமகவோடும், மதத்தை, மத பிளவுவாதத்தை, அதை வந்து வெறுப்பு அரசியலை தூண்டி அரசியல் செய்கிற, அதுல ஜாதியும் தூண்டுவாங்க அவங்க. மத பிளவு, மத வெறுப்பு அப்படிங்கிறதுல ஜாதி வெறுப்பும் அடங்கியதுதான் என்று அதை மையப்படுத்தி அரசியல் செய்கிற பாஜக இருக்கிற கூட்டணி நாங்கள் இடம்பெற மாட்டோம் என்று எங்கள் தலைவர் 2-3 தேர்தல்களுக்கு முன்னாலே அறிவித்து அதன்படிதான் நாங்க வந்து செயல்பட்டுட்டு வரோம். இதுல அன்புமணி ராமதாஸுக்கும் வந்து டாக்டர் ராமதாஸ் அவர்களுக்கும் ஏற்பட்டிருக்கிற இந்த பிராக்ஷன், இந்த வந்து இந்த பிளவு அல்லது வந்து கருத்து வேறுபாடு என்பது ஒரு சாதாரண என்ன சொல்றதுன்னா, இது இந்த பிளவு என்பது இருக்கு, இல்லைன்னு நான் சொல்லல. அதே சமயத்துல எங்க தலைவர் வந்து குறிப்பிடுவது போல நீரடித்து நீர் விலகாது என்று குறிப்பிடுவதை போல இவங்க ரெண்டு பேரும் ஒரு காலத்துல சேரதான் போறாங்களே ஒழிய நிரந்தரமாக எதிர் எதிர் திசையில போய் நிக்க போறதா நாங்க கருதல. அப்படின்னா நீங்க அன்புமணி ராமதாஸ் மாதிரி வேற யாராவது ஒரு சின்ன பிரச்சனை பண்ணியிருந்தாங்கன்னா அந்த கட்சியில இருந்திருக்க முடியுமா? ராமதாஸ் என்ன நடவடிக்கை எடுத்திருக்க மாட்டாரா? ஏன் இதுவரை அன்புமணி மேல நடவடிக்கை எடுக்கல? பேசுறாரு, கருத்து சொல்றாரு, அவரை எதிர்த்து பேசுறாரு, அதெல்லாம் இருக்கட்டும். அன்புமணி நீக்கப்பட்டாருன்னு சொல்ல முடியுது அவரால? எப்பவும் வந்து புத்திர பாசம் மகன் பாசம் இருக்கத்தானே செய்யுது. அது வந்து அவருமே வந்து ஐயா வழியில் நடப்போம், ஐயா தான் எல்லாம் அப்படின்னு சொல்றாரு. அவங்களுக்குள்ள அவங்களே ஒரு பாலிடிக்ஸ் பண்ணிக்கிட்டாலும் கூட அது இருக்குல்ல. ஒரு காலத்துல இவங்க இரண்டு பேரும் இணைவார்கள் என்பது உண்மைதான். இந்த நாட்டுல தமிழ்நாட்டுல வந்து நாடக காதல் நசுக்கும் சட்டங்கள் என்ற ஒரு கருத்தை உருவாக்கி நஞ்சை விதைத்த ஒரு செயலை செய்தவர் டாக்டர் ராமதாஸ். அதை வந்து மறக்கவும் முடியாது, மன்னிக்கவும் முடியாது. இன்னைக்கு வந்து தலித் அல்லாதோர் பாதுகாப்பு இயக்கம் என்கிற ஒரு இயக்கத்தை, அதாவது என்னன்னா தந்தை பெரியார் பார்ப்பனர் அல்லாதோர் பார்ப்பனர் அல்லாதோர் இயக்கம் கண்ட இந்த தமிழ்நாட்டில் தலித் அல்லாதோர் பாதுகாப்பு இயக்கம் என்று சொல்லிக்கொண்டு தலித்தை மட்டும் தனிமைப்படுத்தி பார்ப்பனர்கள் உள்ளிட்ட மற்ற அனைத்து சமூகங்களையும் ஒன்று சேர்த்து தலித் விரோத அரசியலை நாடக காதல் பண்றாங்க. ஜீன்ஸ் பேண்டை போட்டுக்கிட்டு கூலிங் கிளாஸை போட்டுக்கிட்டு பெண்களை ஏமாத்தி கவர்ந்து திருமணம் பண்றாங்க என்றெல்லாம் சொல்லி இந்த சமூகத்துல ஒரு நஞ்சை விதைத்து இந்த நஞ்சு இன்றைக்கு பரவி நிக்குது. இந்த ஆணவ படுகொலைகளுக்கெல்லாம் இன்னைக்கு வந்து ஊக்கம் கொடுக்கிற செயலா டாக்டர் ராமதாஸ் செஞ்ச செயல் இருக்கு. அவர்கிட்ட அரசியல் கத்துக்கிட்டு அவருடைய மகனா இருந்து அவருடைய கொள்கைகளை உள்வாங்கி வந்திருப்பவர் தான் அன்புமணி. ஒரு விஷச்செடியில் ஒரு நலம் தரும் கனி வந்து காய்க்க முடியாது. ராமதாஸ் விஷச்செடி என்று சொன்னால் அன்புமணி அந்த விஷம் கொண்ட ஒரு கனியா தான் இருக்க முடியும். ஆகவே இந்த ரெண்டு பேர்ல என்ன வந்து ஒருத்த வந்தாக்கா சேர்த்துக்கலாம், ஒருத்த வந்தாக்கா ஏத்துக்க முடியாது, அப்படியெல்லாம் ஒண்ணும் கிடையாது எங்க பார்வையில. அப்படி இருக்கும்போது இரண்டு பேருமே
ஒட்டுமொத்தமாக பாமகவுடைய சித்தாந்தத்தை அவருடைய கோட்பாட்டுக்கு நாங்கள் எதிரானவர்கள். பாஜக பாமக இருக்கக்கூடிய அணியில் ஒருபோதும் இடம்பெறாது.
ஆமா ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்பதை எங்க தலைவர் தெளிவுபடுத்திருக்காரு. அதான் நான் சொல்ல வர்றேன். இப்ப ராமதாஸ் மட்டும் என்ன திடீர்னு வந்து புனிதம் பெற்று வந்துட்டாரா?
ஓகே.
அன்புமணி புனிதம் பெற போறாரா? இல்ல. அவங்க இந்த சமூகத்தில் விதைத்த இந்த மோசமான விஷயங்கள் இன்றைக்கும் இந்த சமூகத்தை பாதிச்சுக்கிட்டு தான் இருக்கு.
ஓகே.
ராமதாஸ் மீது வயதாயிடுச்சு, அவரை தொந்தரவு பண்ணாதீங்க, அவரு மன உளைச்சலுக்கு ஆளாதிக்காதீங்க என்று சொல்வதெல்லாம் ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையில் சொல்லப்படுகிற செய்தி.
ஓகே.
எங்க தலைவர் கூட சொன்னார் தானே, தந்தை உங்க அப்பா வந்து சங்கடப்படுற அளவுக்கு நீங்க நடந்துக்காதீங்கன்னு சொன்னார் தானே என்பதெல்லாம் ஒரு மனிதாபிமானத்தின் அடிப்படையிலான செய்தி.
ஓகே. ஆமா, ஆமா.
அதனால அது வேறு, அரசியல் நிலைப்பாடு என்பது வேறு. ஆகவே வந்து பாமக வந்தாலும் விசிகா பாமக இருக்கிற கூட்டணி இடம்பெறாது என்பதுதான் இன்னைக்கு இருக்கிற நிலைமை.
ஓகே. நிச்சயமா சார், ரொம்ப பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா உங்களோட கருத்துக்களை பகிர்ந்தீங்க. மிக்க நன்றிகள் சார்.
நன்றி, நன்றி, நன்றி.
நமது eTamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.